Summer ஆரம்பிக்க போகுது. உங்கள் மின் கட்டணத்தை 90% வரை குறைக்க உடனே சோலார் அமையுங்கள். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. Tiruchendur அன்பு நகரில் ஒரு கஸ்டமருக்கு வந்துட்டு 3 kilowatt on grid and off grid solar system வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சோலார் பேனல் நாளுக்கு நாள் அப்கிரேட் ஆகிட்டே வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ லேட்டஸ்ட்டாக 590 வாட்ஸில் டாப்கான் பேனல் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. டாப்கான் பேனலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரெண்டு பக்கமும் வந்து சோலார் ப்ரொடக்ஷன் ஆகும். இப்போ சோலாரோட டாப்பில் வந்துட்டு வெயில் படும்போதும் ஆகும், கீழே வந்துட்டு ரிஃப்ளெக்டிங் மூலமாகவும் இதில் சார்ஜ் ஏறுற மாதிரி இந்த டாப்கான் பேனல் அமையும். டுயல் கிளாஸ் மூலமாக இந்த பேனலை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கஸ்டமரோட மின்சார உபயோக யூனிட்டை வந்து பொறுத்து இவங்களுக்கு 3 கிலோவாட் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். 5 கிலோவாட்டுக்கு வந்து 3 ஃபேஸ் இன்வெர்ட்டரும் 3 கிலோவாட்டுக்கு பேனல் போட்டிருக்கோம். 590 வாட்ஸ் பேனல் அப்படிங்கிறதுனால 5 பேனல் வந்து கொடுத்துருக்கோம். பின்னாடி அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுறா இருந்தாச்சு அப்படின்னாங்கன்னா 6 கிலோவாட் வரைக்கும் வந்து பேனல் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மேலும் இவங்களுக்கு ஒரு பேனலை ஆஃப் கிரிட்டாகவும் 4 பேனலை ஆன் கிரிட்டாகவும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த செட்டப் மூலமாக இவங்க இனிமேல் கரண்ட் பில்லாக வெறும் 350 ரூபா மட்டும்தான் வந்து கட்டுவாங்க, ஏசி யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டாலும். உங்களுக்கும் உங்கள் மின்சார கட்டணத்தை 90% குறைக்கணும்னா உடனே கால் செய்யுங்கள்.